இந்த தங்கவயல் முனிசிபாலிட்டி பற்றி பேசிட்டு வந்துக்கிறேன். ஏன்னா பாபு பேசாமல் இருக்கிற அப்படியே சில பேர் நினச்சிருந்துக்கலாம். தங்கவயல் முனிசிபாலிட்டினா முனிசிபாலிட்டி ஃபெயிலியரான முனிசிபாலிட்டி, அது முனிசிபாலிட்டி வேஸ்ட் முனிசிபாலிட்டி. தங்கவயலில் கிட்டத்தட்ட மைனிங் ஏரியாவில் 17 கவுன்சிலர் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் 17 கவுன்சிலருக்கு என்னுடைய கொஸ்டின், என்ன டெவலப்மெண்ட் ஆகிது மைன்ஸில்? மீட்டிங் கூட ஆச்சுங்க, லாஸ்ட் வீக் மீட்டிங் ஆச்சு. ரெண்டே பேர் தான் வாய்ஸ் கொடுத்தாங்க. ஒன்று எக்ஸ்எம்எல்ஏ எஸ் ராஜேந்திரன், ஒன்று எக்ஸ் கேடிஏ சேர்மன் ஜெயபால் தான் ரெண்டு பேரும் வாய்ஸ் கொடுத்தாங்க. மீதி யாருமே வந்து வாய்ஸ் கொடுக்கல. கிட்டத்தட்ட 17 கவுன்சில் இருக்கிறாங்க. 17 கவுன்சிலுடைய டெவலப்மெண்ட்டுனா இந்த 5 வருஷத்துக்கு எவ்வளோ பார்க் வந்துக்குது, எந்த பார்க்கு நல்லா இருக்குது, மைனிங் ஏரியாவில் எங்கே க்ளீன் ஆயிருக்கு? ஃபஸ்ட்டு இந்த பார்க் விஷயத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏரியாவுக்கு 4 4 பார்க் கட்டுறது எவ்வளோ அமௌண்ட் அலாட்மெண்ட் ஆகிடுது? டிசி சார் உங்கள் கவனத்துக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஏரியாவில் 4 4 பார்க், 35 வார்டில் எத்தனை பார்க் இருக்குது, எத்தனை பார்க் எவ்வளோ அமௌண்ட் கலெக்ஷன் கொடுத்துக்கிறாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு போயிருக்கு, எந்த பார்க் வாக்கிங் பண்ணுற மாதிரி யூஸ் ஆகிக்குது, ஒன்றே ஒன்று செக் பண்ணுங்க. ஒரு ஒரு கவுன்சிலர் வார்டுக்கு 4 4 பார்க் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டு? செகண்ட், மைனிங்கில் வந்து டேக்ஸ் பே பண்ணுறான், 4.5 கோடி ரூபாய் கிட்ட கொடுத்துக்கிறான். மிம்மல் ஒரு 16 கோடி கொடுத்துக்கிறான். கிட்டத்தட்ட ரெண்டும் சேர்த்தா கூட 20 கோடி. இது இன ஆட்சி பணம். இதெல்லாம் தானே கொஸ்டின் பப்ளிக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும். இன ஆட்சி பணம் கேட்டால் ஒரு கவுன்சிலர் நான் பேசினார், தங்கராஜ் பேசினார். கிட்டத்தட்ட லைட்டுக்கு மட்டும், ஸ்ட்ரீட் லைட்டுக்கு மட்டும் 8 கோடி ரூபாய் மட்டும் இது மட்டும் கொடுத்துக்கிறாங்க. பரத் கான்ட்ராக்ட் பர்சனுக்கு 8 கோடி ரூபாய் கொடுத்துக்கிறாங்க. கமிஷனர், முனிசிபாலிட்டி கமிஷனர் ஒன்று புரிஞ்சுக்கோ, ஒட்டு மொத்தம் இந்த ஸ்ட்ரீட் லைட் டாக்குமெண்ட் என்கிட்ட தான் இருக்கு. இதே முனிசிபாலிட்டி நீங்க கொடுத்த டாக்குமெண்ட் தான் எந்தெந்த லைட்டுக்கு எவ்வளோ பில்லுன்ட்டு கிட்டத்தட்ட 500 டாக்குமெண்ட் வச்சுருக்கிறேன். ரிலீஸ் பண்ணிட்டா, லோகாயுக்தா கொடுக்கட்டா, டிஎம்ஏ கொடுக்கட்டா, டிசி கிட்ட கொடுக்கட்டா, சொல்லுங்க நீங்களே. எனக்கு இந்த முனிசிபாலிட்டி கமிஷனர் வந்து டிஎம்ஏ ஆஃபீஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ணணும், இந்த ஏடபிள்யூ சஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா ஒரே ஒரு சின்ன வாய்ஸ் கொடுக்கறதுல எங்க போனாலும் மீட்டிங் போறேன், அங்க போறேன், இங்க போறேன், இதே சாக்கு சொல்லுதான் போயிட்டு இருக்கிறாரு. நோ ப்ராப்பர் ஒர்க்கு. கிட்டத்தட்ட என்கிட்ட உடைய இவர் பண்ணிக்கிற சில டாக்குமெண்ட் நான் வந்து டிஎம் ஆஃபீஸ் கொடுக்குறேன், லோகாயுக்தா கொடுக்குறேன், முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர் கொடுக்குறேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன், சப்மிட் பண்ணுறேன். ஒரு காப்பி ஆனரபிள் பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்புகிறேன். ஏன் அனுப்புறேன்னா சில ஃபண்ட்ஸு அங்கேருந்து கூட வந்திருக்கு. கிட்டத்தட்ட 140 கோடி அங்கேருந்து வந்து அந்த 140 கோடி இனாச்சு. ஆனால் எனக்கு தான் அந்த புள்ளி ஒருத்தர் நான் ஒன்று தான் டாக்குமெண்ட் வச்சுருக்கிறோம். ஃபைல் ஃபைலாக கிட்டத்தட்ட முனிசிபாலிட்டி ஸ்ட்ரீட் லைட்டுக்கு எவ்வளோ டாக்குமெண்ட் அவ்வளோ டாக்குமெண்ட் வச்சுன்னு இருக்கேன். நீங்கள் பேசுகிறீங்க டெவலப்மெண்ட் பற்றி, என்ன டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு? நான் மைனிங் ஏரியா பற்றி வரல, இந்த எம்ஜி மார்க்கெட்டை பற்றிலாம் வரல, அதை பற்றிலாம் நான் வரவே இல்லை. எம்ஜி மார்க்கெட்டெல்லாம் எம்எல்ஏ மேடம் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க, சந்தோஷம். நான் என்னுடைய மைனிங் ஏரியாவுக்கு 17 கவுன்சிலர் இருக்கிறாங்க, இன்னும் டெவலப்மெண்ட் ஆயிருக்கு சொல்லுங்க. ஒரு ஏரியாவில் வந்து க்ளீன் ஆயிக்குதா? செக் பண்ணிப்பார், எந்த ஏரியாவில் க்ளீன் ஆயிருக்கு? ஒரே ஒரு ஏரியா உள்ள நோய் கிட்டத்தட்ட மைனிங் 2000 சொல்ல 1000 பேர் இருந்தான், 1000 ஒர்க்கர் இருந்தான் க்ளீன் பண்றதுக்கு. இன்னைக்கு 30 பேர் கொடுக்குற. 30 பேர்ல கிட்டத்தட்ட டிரைவருக்கு ஒரு ஆளு கிட்ட அதுவே ஒரு 10 பேர் போயிட்டு 20 பேர், 17 வார்டுக்கு 2 பேர்னா எவ்வளோ ஆச்சு? இந்த மாதிரி முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சுன்னு இந்த முனிசிபாலிட்டியில் கான்ட்ராக்ட் வேலை பண்றாங்க பாரு, அவங்ககிட்ட லஞ்சம் வாங்கின்னு ஒரு ஒருத்தருக்கு அட்டனன்ஸ் போட்டுன்னு நீங்க வாழ்ந்துருக்கிறீங்க. இது கேட்டா தப்பு, கேட்டா பிளாக்மெயில் பண்றான், கேட்டா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஏன்னா பிளாக்மெயில் பண்றீங்கன்னா லீடர்ஷிப் எப்படி தெரியுமாக்கணும்? பக்காக்கணும். பிளாக்மெயில் பண்ற லீடர்ஷிப் இருக்கக்கூடாது, திட்டுற லீடர்ஷிப் இருக்கக்கூடாது. நம்ம ஒண்ணு பேசணும்னா அந்த எம்எல்ஏ மேடமுக்கு நல்ல பேர் இருக்கணும். நீ பேசுறதை பார்த்தா எம்எல்ஏ மேடமுக்கு பேர் வராது, கெட்டதான் வரும். நான் இதுதான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த மைனிங் ஏரியா கவுன்சிலரு ரெண்டே பேர், ex MLA S Rajendran, ex KDA chairman Jaipal, இவங்க ரெண்டு பேரும் விட்டு வேற யாரும் அந்த மீட்டிங்ல பேசல. ஏன் மீதி பேர்லாம் பேச மாட்டேங்கிறீங்க? என்ன விஷயம்? என்ன மைனிங் ஏரியா டெவலப்மெண்ட் ஆகிருக்குது? ஒன்றும் இல்லை. மைனிங் ஏரியா வந்து இவங்க பண்டு வர்றதுல பண்டு வர்றதுன்றாங்க. என்ன பண்டு வர்றதுல? என்ன பண்டு வர்றதுல? சரி, நான் மைனிங் ஏரியாவில் பண்டு வருது, மைனிங் ஏரியாவில் பண்டு வருது, பிரிச்சுக்கலாம். கவுன்சில் இந்த ரெண்டு முனிசிபாலிட்டி, இங்கே ஒரு மைனிங் ஏரியாவில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் முனிசிபாலிட்டி பண்ணலாம், அங்கே இங்கே ஒரு முனிசிபாலிட்டி கமிஷனர் கிட்ட, அங்கே ஒரு முனிசிபாலிட்டி கமிஷனர் கிட்ட கவர்மெண்ட்ல நம்மளே ப்ரொபோசல் கொடுக்கலாம். சார், எங்கள் நான் மைனிங் ஏரியா, நாங்கள் மைனிங் ஏரியா இருக்கிறவங்க, எங்களுக்கு வந்து 17 கவுன்சிலரு, அவங்களுக்கும் 18 கவுன்சிலர் வருவாங்க. அதனால வந்து எங்களுக்கு இந்த 17 கவுன்சிலர் எங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்கோ, நாங்கள் இந்த மைனிங் ஏரியா டெவலப்மெண்ட் பண்ணுறோம், ஃபண்டு எதுக்கு வருது பார்த்துடலாம்.
எந்த பேஸ் பண்ணி பண்டு வாங்குற நீ? மைனிங் ஏரியால எல்லாமே டெய்லி டிராவல் போயினுக்கிறாங்க. இங்க கொஞ்சம் ஸ்லம் ஏரியா இருக்கிறதுனால இந்த பேஸ் மேல தான் உனக்கு அங்கே பண்டே வருது முனிசிபாலிட்டிக்கு. நீ ஒரே முனிசிபாலிட்டி நான் மைனிங் ஏரியா இருக்கிறதுனால பண்டு வர்றதில்ல. நல்லா ஒன்று புரிஞ்சுங்கோ. ஏன் மைனிங் ஏரியா டெவலப்மெண்ட் பண்றது தான் பண்டு வாங்குறத. அப்படி இருக்கு சொல்லு. நீ என்ன பண்ணணும்? ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணும். இது மட்டும் மைனிங் ஏரியா டெவலப்மெண்ட் இல்லை. லைட் போட்டாங்க சந்தோஷம், லைட் போட்டாங்க சந்தோஷம், நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. ஸ்ட்ரீட் லைட்டுக்கு போட்ட ஒரு ஒரு லைட்டுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பேன் நான். மனசு வச்சிருந்தேன் ஒரு ஒரு லைட்டுக்கு ஒரு டாக்குமெண்ட் இஷ்யூ பண்ணுவேன். ஒரு ஒரு டாக்குமெண்ட் இஷ்யூ பண்ணா கமிஷனர் சஸ்பெண்ட் ஆகி வீட்டுக்கு போயிடுவாரு. அந்த மாதிரி டாக்குமெண்ட் எங்கிட்ட இருக்கு சொல்ல நாங்களே அமைதியாக இருக்கிறோம். அதனால வந்து மைனிங் ஏரியா டெவலப்மெண்ட் இல்லை, டெவலப்மெண்ட் பண்ணுன்ட்டு எம்எல்ஏ மேலுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். சில கவுன்சிலருங்க வந்து இந்த வார்த்தைகளை தவறு விட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் இதுக்கு மாதிரி இருக்கக்கூடாது மேடம். நீங்களும் ஒரு அட்வைஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் பேர் நல்லா வரணும்னு நம்மளுக்கு ஆசைப்படுறோமே தவிர மெஞ்சு மார்க்கெட்டை நீங்கள் அசூரன்ஸ் கொடுத்த மாதிரி டெவலப்மெண்ட் நல்லா பண்ணுங்க. அதில் அங்கே இருக்கிறவங்களுக்கு கடை கொடுங்க, எங்களுக்கு சந்தோஷம். ஜெய் ஜெய் கர்நாடகா. 4.5 கோடி கொடுத்துருக்கான். பிம்மல் வந்து 16 கோடி, 20 கோடி, 20 கோடி பிஜிஎம்எல் ஏரியாவுக்கு என்ன டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறீங்க? ஒன்று சொல்லுங்க, என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கு? ஒரு கவுன்சிலரு என்ன வேலை பண்ணுறாப்படி? அந்த நம்ம கவுன்சிலர் வார்டுகளில் இருக்கிற ரோடு போடுறது, மாமூல் முனிசிபாலிட்டி கொடுக்குற ரோடு போடுறதுக்கு, இந்த க்ளீன் பண்ணுறது, க்ளீன் 100% பண்ணுறதில்ல, க்ளீனே இல்லை. எந்த ஒரு மைனிங் ஏரியாவில் க்ளீன் இல்லை. லைட்டு ஸ்ட்ரீட் லைட்டு போடுற, அங்கே இருக்கிற லைட்டிங் போடுற, சோடியம் லைட் கூட இப்போ போயிடுச்சு, மாமூல் லைட்டு தான். இதுக்கு இவ்வளோ பண்ணுங்க. இந்த 20 கோடி என்னாச்சு பிஜிஎம்எல் ஏரியாவுக்கு? என்னுடைய question municipality administrative director DMA அவருக்கு என்னுடைய கொஸ்டின் டிசி சாருக்கும், இந்த 20 கோடி என்ன பண்ணிக்கிறாங்க, எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க? கேட்டா 8 கோடி ரூபாய் லைட்டு குத்துன்றாங்க. ஸ்ட்ரீட் லைட்டு குத்த 8 கோடி ரூபாய் நான் லைட்டுக்கு செலவு பண்ணுன்றாங்க. 8 கோடி ரூபாவா? இன்னும் அவ்வளோ பிரமாதமான லைட்டா? இல்லையே. லைட்டுடைய காஸ்ட் எவ்வளோ? ஒரு ஒரு பில்லு ப்ரொடியூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி பார்க் மெயின், இதே மைனிங் ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர் கேட்குற பார்க் என்னாச்சு? ஒரு ஒரு ஏரியாவில் 4 4 பார்க் இருக்குது. எந்த பார்க்கு டெவலப் பண்ணுறது? எந்த பார்க்கு நடக்கிற மாதிரி இருக்குது? எதுவுமே இல்லை. இதெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணிக்கின்னு ஃபண்டுங்களை மிஸ்யூஸ் பண்ணிங்க சும்மாவே டெவலப் பண்ணுறாங்களே. இது கேஜிஎஃப் பொறுத்தவரையிலும் பிஜிஎம்எல் ஏரியாவில் நோ டெவலப்மெண்ட், சிங்கிள் டெவலப்மெண்ட் இல்லை. ನನ್ನ ಕಡೆಯಿಂದ ಏನು ಹೇಳಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತಾ ಇದೀವಿ ಅಂದರೆ, BGML area BGML ಕಡೆಯಿಂದ 4.5 ಕೋಟಿ ಸಿಕ್ಕಿದೆ, ಬಿಮ್ಮೆಲ್ ಕಡೆಯಿಂದ 16 ಕೋಟಿ ಸಿಕ್ಕಿದೆ. இந்த 16 ಕೋಟಿ 4.5 ಕೋಟಿ 20 ಕೋಟಿ ಮೇಲೆ ಆಗಿದೆ. 20 ಕೋಟಿ ಎಲ್ಲಿ ಖರ್ಚು ಮಾಡಬೇಕು? BGML ಏರಿಯಾಕ್ಕೆ ಮಾಡಬೇಕು. BGML ಏನು ಖರ್ಚು ಮಾಡಿದ್ದಾರೆ?
DC sir ಏನು ಖರ್ಚು ಮಾಡಿಲ್ಲ. ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಅಡ್ಮಿನಿಸ್ಟ್ರೇಟಿವ್ ಡೈರೆಕ್ಟರ್ ಸರ್ ಏನು ಖರ್ಚೆ ಮಾಡಿಲ್ಲ. ಈ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರು ಏನಾದ್ರು ಮಾತು ಕೇಳಕ್ಕೆ ಹೋಗಿದ್ರೆ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಷ್ಟ ಆಯ್ತು, ಇಲ್ಲಿ ಮೀಟಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಮೀಟಿಂಗ್, ಏನ್ ಮೀಟಿಂಗ್? ಇವ್ರು ಬರೀ ಪಾರ್ಕ್ ಅಲಾಟ್ಮೆಂಟ್ ಮಾಡ್ತಾರೆ. ಅದು ಬಂದು ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೀಮ್ ಒಂದಿದೆ, ಸ್ಟೇಟ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೀಮ್ ಅಲ್ಲಿ ಪಾರ್ಕ್ಗಳು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಪಾರ್ಕ್ ಅಲ್ಲಿ ಒಂದೊಂದು ಪಾರ್ಕ್ 50 ಲಕ್ಷ, 40 ಲಕ್ಷ, 30 ಲಕ್ಷ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಒಂದೊಂದು ಏರಿಯಾಕ್ಕೆ ನಾಲ್ಕು ನಾಲ್ಕು ಪಾರ್ಕ್ ಇದೆ, ಪ್ರಾಪರ್ ಪಾರ್ಕ್ ಇಲ್ಲ. ದಯವಿಟ್ಟು ಸ್ಪೆಷಲ್ ಇನ್ಸ್ಪೆಕ್ಷನ್ ಬರಬೇಕು. DC sir ಎಲ್ಲೆಲ್ಲೇ ಬರ್ತಾರೆ. ಇಲ್ಲಿ KGF ಅಲ್ಲಿ ಒಂದೊಂದು ಪಾರ್ಕ್ ವಿಸಿಟ್ ಮಾಡಿ. ಯಾರ ಅಮೌಂಟು? ಟ್ಯಾಕ್ಸ್, ಜನ ಟ್ಯಾಕ್ಸ್ ಕೊಡೋದು ಅಮೌಂಟ್ ಅಲ್ಲಿ ಇದು ಮಾಡ್ತಾ ಇರೋದು. 20 ಕೋಟಿ ಇಲ್ಲಿ ಬಂದಿದೆ ಅಂದ್ರೆ 20 ಕೋಟಿಯಲ್ಲಿ ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ? 8 ಕೋಟಿಗೆ ಲೈಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ, ಸ್ಟ್ರೀಟ್ ಲೈಟ್ 8 ಕೋಟಿ ಆಗುತ್ತಾ? ಒಂದು ಒಂದು ಲೈಟ್ಗೆ ಒಂದೊಂದು ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ. ರಿಲೀಸ್ ಮಾಡಿದ್ರೆ ತಪ್ಪಾಗ್ಬಿಡುತ್ತೆ. ವೆಯ್ಟ್ ಮಾಡಿ, ಯಾವತ್ತು ಮಾಡ್ತೀನಿ ಯಾವತ್ತು ಮಾಡ್ತೀನಿ, ಆ ದಿನದಲ್ಲಿ ರಿಲೀಸ್ ಆಗುತ್ತೆ ಅದು. ಮೋರ್ ದನ್ 550 ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ಇದೆ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿಯಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿರುವುದು, ಬೇಕನ್ನು ಕೊಟ್ಟಿರೋದು ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ. ಇದು ಯಾವತ್ತು ಒಂದಿನ ಬಾಬನ ರಿಲೀಸ್ ಮಾಡಬೇಕು ಇದೆ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರು, ಇದೇ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಇನ್ಚಾರ್ಜ್ಗಳು ಕೊಟ್ಟಿರೋ ದಾಖಲಾತಿ ಇದು. ಇದು ಒಂದಿನ ರಿಲೀಸ್ ಆಗಲೇ ಆಗುತ್ತೆ. ನನ್ನ ಕಡೆಯಿಂದ ಹೇಳ್ತಾ ಇರೋದು, BGML proper development ಇಲ್ಲ, ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಮಾಡಬೇಕು. ಸುಮ್ಮನೆ ಆದರೆ ಕೌನ್ಸಿಲರ್ ಸುಮ್ಮನೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ನೋ, ಇದರಲ್ಲಿ ಎರಡು ಜನ ಮಾತ್ರ ಮಾತಾಡ್ತಾರೆ. ಒಂದು ex MLA S ರಾಜೇಂದ್ರನು, ಒಂದು ex KDA chairman. ಇವರೇ ವಾಯ್ಸ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಮಿಕ್ಕಿ ಕೌನ್ಸಿಲರ್ ಯಾರು ಒಬ್ರು ವಾಯ್ಸ್ ಕೊಡಲ್ಲ. ಇದು ಕೊಡಬೇಕು, ಯಾಕಂದ್ರೆ BGML not proper, ಯಾವುದೋ ಒಂದು ಚಿಕ್ಕ ವರ್ಕ್ ಕೂಡ ಆಗಲ್ಲ, ಆಗಿಲ್ಲ. ಇದೇ ನಿಜಾಂಶ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.
Deepavali Deepavali நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.